வணக்கம் நண்பா. நமது சேனலில் வரும் நம்பிக்கையூட்டும் வரிகள் உங்களுக்கு பலனளித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். நமது சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பின்வரும் வரிகளை கவனிக்கத் தொடங்குங்கள். இதெல்லாம் நடக்குமா என்று நாம் பார்த்து கொண்டிருக்கும் சில சமயத்தில்தான் நாம் நினைத்து கூட பார்க்காத சில விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நடக்கின்றன. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் சில சமயங்களில் நாம் நினைத்தது நடக்காமலும் போகிறது. எனவே எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இருந்தால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்கலாம். ஒரு மனிதனிடம் தூய்மை, பொறுமை மற்றும் விடாமுயற்சி இருந்தால் அவன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. மேலும் அவனிடம் அன்பு இருந்துவிட்டால் அவன் பலரின் உள்ளங்களையும் வெல்லலாம். இந்த மூன்று பேரை உங்கள் வாழ்க்கையில் என்றும் மறக்காதீர்கள். நீங்கள் துன்பத்தில் இருக்கும்போது உங்களுக்கு உதவியவர்கள், உங்களுக்கு உதவாதவர்கள் மற்றும் உங்களை துன்பத்தில் உள்ளாக்கியவர்கள், இவர்கள் மூன்று பேரையும் உங்கள் வாழ்க்கையில் என்றுமே மறக்காதீர்கள். உன்னை நான் பார்த்துக் கொள்கிறேன், உன்மேல் எனக்கு அக்கறை உண்டு என்று பலர் கூறுகிறார்கள். சொல்பவர்கள் அனைவரும் அதை செய்வதில்லை, செய்பவர்கள் அனைவரும் அதை சொல்வதில்லை. அன்பை உணரத்தான் முடியுமே தவிர அதை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது. பல மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து சென்றாலும் அதில் சரியான சில மனிதர்களே உங்கள் வாழ்க்கையில் நீங்காத இடத்தை பிடிக்கிறார்கள். அவர்களே உங்கள் வாழ்க்கையில் முக்கியமானவர்கள். உனது அறிவை வளர்த்து கொள்ள நீ செய்யும் முதலீடு வீணானது அல்ல. அது நீ வாழும் காலம் வரை உனக்கு தேவையானதை சம்பாதித்து தரும் ஒரு பொக்கிஷம். அதனால் தினமும் உன் அறிவை வளர்த்து கொள்ள படித்துக்கொண்டே இருக்க வேண்டும். உனது வாழ்க்கையை அது சிறப்பாக மாற்றும். ஒரு சாதாரண நாளையும் ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் வாழும்போது அது ஒரு சிறப்பான நாளாக உங்களுக்கு தெரிகிறது. ஒவ்வொரு நாளையும் புதியதாக கருதி கடந்த கால நினைவுகளை மறந்து எதிர்காலத்தை பற்றிய பயமில்லாமல் நிகழ்காலத்தை முழுமையாக அனுபவித்து வாழ்ந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அறிவாளிகளுடன் பழகுங்கள், அது உங்களையும் அறிவாளியாக மாற்றும். அதே சமயம் அன்பானவர்களுடனும் பழகினால்தான் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் நீங்கள் வாழ முடியும். நாம் பல சமயம் மனதில் ஒன்று நினைக்கிறோம், வெளியே வேறு பேசுகிறோம். ஆனால் நம் மனதில் நினைப்பதை நம் முகம் காட்டிக் கொடுக்கிறது என்பதை நாம் மறந்து விடுகிறோம். மனதில் நல்ல எண்ணங்களை நினைக்கத் தொடங்குங்கள். மனதில் நினைப்பதை அப்படியே பேசுங்கள். அது மற்றவர்களிடத்தில் உங்கள் மரியாதை உயரும்படியாக செய்யும். ஒவ்வொரு நாளும் புதிய சவால்கள் நிறைந்ததாகவே உள்ளது. அந்த சவால்களை கடக்க மன உறுதியுடன் போராடும் மனிதனே வாழ்க்கையில் சாதனையாளனாக மாறுகிறான். உங்கள் சக்தியை வருத்தப்படுவதற்காக செலவழிக்காதீர்கள். மாறாக உங்களை நம்புவதற்காகவும் நம்பிக்கையுடன் வாழ்வதற்காகவும் செலவு செய்யுங்கள். அதுவே உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. வாழ்க்கையில் எதையும் நிரூபணம் இல்லாமல் நம்பாதீர்கள். அப்படி நம்பிய ஒரு விஷயத்தை அவ்வப்போது சந்தேகித்துக் கொண்டும் இருக்காதீர்கள். சந்தேகத்துடன் கூடிய முயற்சியில் என்றுமே வெற்றி கிடைக்காது.
மனதில் துளியும் சந்தேகம் இல்லாமல் செய்யும் முயற்சிகளே மாபெரும் வெற்றிகளை நமக்கு தருகிறது. உங்கள் மகிழ்ச்சி என்பது உங்களுக்குள்ளேயே எழ வேண்டும். உங்கள் மகிழ்ச்சிக்காக மற்றவர்களை நீங்கள் சார்ந்து இருக்கக்கூடாது. அப்படி சார்ந்திருந்தால் அது பல நேரங்களில் உங்களுக்கு ஏமாற்றங்களையே கொடுக்கிறது. எனவே எது நடந்தாலும் நான் மகிழ்ச்சியாகத்தான் இருப்பேன் என்று உங்கள் மனதில் உறுதியேற்றுக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சி உங்கள் வாழ்வில் நிலை பெற்றிருக்கும். பிரச்சனைகள் உண்மையில் பிரச்சனைகள் அல்ல. பிரச்சனை என்னவென்றால் அந்த பிரச்சனையை பற்றிய உங்கள் மனநிலைதான். பிரச்சனைகளை வாய்ப்புகளாகவும் சவால்களாகவும் பார்க்க பழகினால் அது உங்களை வளர்ச்சி பாதையில் அழைத்துச் செல்லும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்கள் உணர்வுகள் உங்கள் அறிவை கட்டுப்படுத்த அனுமதிக்காதீர்கள். அப்படி அனுமதித்தால் அது உங்களுக்கு அழிவையே தரும். உணர்வுகளை உங்கள் கட்டுப்பாட்டில் வைக்கும் போதே வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியும். நீங்கள்தான் உங்கள் வாழ்க்கையின் போர் வீரன். எத்தகைய கடினமான சூழ்நிலைகளை கடந்து வந்துள்ளீர்கள் என்பதை பின்னோக்கி பாருங்கள். முயற்சிகளை வெற்றிகள் காணும் வரை ஒருபோதும் கைவிடாதீர்கள். வெற்றி நிச்சயம். மகிழ்ச்சியான மனிதர்களே மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வாழ வைக்க முடியும். தான் மட்டும் மகிழ்ச்சியாக வாழாமல் மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வாழ வைக்கும் மனிதனே உயர்ந்த மனிதன். உங்கள் சிந்தனையும் உங்கள் பேச்சும் உங்கள் செயலும் ஒன்றாக இருக்கும் போதே உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலை பெற்றிருக்கும். வாழ்க்கையில் நீங்கள் தோற்றதற்கு மற்றவர்களை காரணம் கூறிக்கொண்டிருந்தால் உங்கள் வெற்றிக்காக உங்கள் கண்முன் தோன்றும் வாய்ப்புகளை உங்களால் காண முடியாது. உங்கள் வெற்றி தோல்விக்கு நீங்களே பொறுப்பெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் வாய்ப்புகளை பயன்படுத்தி எப்படி வெற்றி பெறுவது என்பது உங்களுக்கு புரியும். உங்கள் கனவுகளே உங்கள் முதலீடு. அதற்காக இன்று நீங்கள் பாடுபடுங்கள். நாளை உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.